இதோ மக்களே, போன வீடியோலேருந்து, போன வீடியோ இல்லை, ஃபஸ்ட்லேருந்து என் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு ஊருக்கு போயிட்டு அந்த ஊரில் இருக்க முக்கால்வாசி மக்களை குழப்பி விட்டுட்டு வந்து அந்த பெருமை என்ன தான் சேரும். அந்த வீடியோட சீரீஸோட கடைசியிலே உண்மையை சொல்லியிருப்பேன். அது வந்து ஊசி முனை இந்த பகுதிக்கு நான் வரணும்னு பிளான் பண்ணி ஆனால் மேப் போட்டேன். ஆனால் நான் பண்ண ஒரு தப்பு என்னன்னா, ஊசி மலைன்னு போட்டிருக்கேன். ஊசி முனைன்னு போடுறதுக்கு பதிலாக அங்கே போய் எல்லாத்தையும் கேட்டு அவங்க அப்படி ஒரு இடமே இல்லைன்னு சொல்லி நிறைய பேரை குழப்பிட்டேன் கடைசியில். அதுதான் மக்களே இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம். இப்போ கரெக்டாக ஊசி முனையை கண்டுபிடிச்சி என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கேன். டோயல் மோடில் எடுக்கிறேன். இதில் ஸ்டெபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியலை. சும்மாவே நமக்கு ஆட நடக்கணும், நடந்துகிட்டே வீடியோ எடுக்கணும் எப்படின்னு தெரியல மக்களே. பாருங்க, இதுதான் அது. மேலே போயிட்டு வெயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மேலே ஏதோ வரையாடு, இந்த சிலையால் உண்மையான்னு தெரியல. அங்கே போயிட்டு உங்களுக்கு கன்டினியூ பண்ணுற மக்களே. அதோ மக்களே, அங்கே சின்னதாக வெள்ளையாக ஒரு போர்டு தெரியுது பார்த்தீங்களா? அங்கேருந்து நான் இந்த ஊசி முனை பா காட்சி முனையை பார்த்தேன். அப்படியே அங்கேருந்து இறங்கி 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 இப்போ கீழே வந்து பைக்கை ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே டிக்கெட் எடுத்துகிட்டு இப்போ இந்த ஊசி முனை காட்சியை உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா நான் காட்டினாலும் நீங்கள் லைவாக வந்து பார்க்குற அளவுக்கு வருமானது தெரியலை. ஆனால் இங்கெல்லாம் கண்டிப்பாக வாங்கன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இவ்வளோ பக்கம்தான், ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்ரு பஸ் ஏறினீங்கனாலும் கண்டிப்பாக வர முடியும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன சீசன் டைமில் வந்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். கொஞ்சம் ஆஃப் சீசனில் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரிலாம் பார்க்க நல்லா இருக்க மாதிரி. முடிஞ்ச வரைக்கும் கேங்காக வந்தீங்கன்னா இன்னுமே இந்த இடத்த நல்லாவே ஃபன் பண்ணலாம். எனக்கும் கேங்குக்கும் செட் ஆகிறதில்ல. நான் தனிக்காட்டு ராஜா மாதிரி சுற்றிட்டு இருக்கேன். ஏன்னா இருக்கிற ஒரு நாள் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு பார்ப்பாங்க. நம்ம அப்படி இல்லையே, ஊர் சுற்றுற கேரக்டரு, அதனால் கிளம்பிடுறோம். அதேமாதிரி தண்ணி பாட்டில் மஸ்ட்டு. அஞ்சு லிட்டர் can தான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. அதை தூக்குறக்காக உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு தேவைப்படுவாங்க. அதனால் ரெண்டு பேர் மூணு பேர் நீங்கள் மாறி மாறி தூக்கிக்கலாம். பிளான் பண்ணிக்கோங்க, ஸ்ட்ரிப் ஆகிடுங்க. உங்கள் மக்களை ஊசிமலை டாப்புக்கு வந்தாச்சு. சுற்றியும் பார்த்தீங்கன்னா மலை தான். அதோ அங்கே பாருங்க, அந்த மலை மேலே இந்த மலைகளின் ராஜா மாதிரி இருக்க வரையாடுற சிலை இருக்குது.
அதுவும் இந்த மரங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்க அழகை சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அதில் பாதி மரங்கள் மேலே நிழல், பாதி மரங்கள் மேலே வெயில், பிரம்மாண்டமான மலைகள். இதை பார்க்கும்போது எனக்கு கேசவன் பாறையில் ஒரு வியூ பாயிண்ட் பார்த்தேன், அதே மாதிரியே தோணுது. ஒருவேளை இதுக்கு பின்னாடி கேசவன் பாறை இருக்கும், இருந்தால் அங்கே போத்தனூர் டேம் தெரியும். இங்கே பார்த்தா போத்தனூர் டேம் தெரியல. இப்போ இதுவாக இருக்க வாய்ப்பு இல்லை. சுற்றி மலைகள் தான் மக்களே, மங்கமாக பயங்கரமாக இருக்குது. நம்ம அடுத்து கீழே இறங்க போகிற சாலை. குப்பைகளை போடாதீர்கள், முடிந்த வரை குப்பைகளை தவிர்க்கவும். நல்ல வாசனை வச்சுருக்காங்க. நான் அதை யார் ஃபாலோ பண்ணுவேன்னா நமக்கு தெரியாது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலைகள் தான், பயங்கரமாக இருக்குது மக்களே. ஒரு வாட்டி ஒரு பாய்ஸ் போய் மாட்டின அந்த இடமா இருக்கும். செங்கோலை கொட்டி ஒரு பையன், கேரளா பையன் இறந்து போயிட்டான். அது இதுவாகவும் இருக்கலாம். கடைசியில் அந்த நியூஸ் வச்சு தான் இந்த மலை வேறு அந்த மலை வேறு எங்கேயே கண்டுபிடிச்ச மக்களே. இதுதான் மக்களே நம்ம போன வாட்டி சுற்றி சுற்றி தேடிட்டு இருந்த ஊசி முனையை மறந்து ஊசி மலைன்னு சொன்ன இடம் இதுதான். ஒரு வழியாக கண்டுபிடிச்சி வந்தாச்சு. இடத்தையும் ஏறி சுற்றி பார்த்தாச்சு. பெருசாக பார்க்குற வியூ பாயிண்ட்ஸ் தான் இதெல்லாம். வந்து விடிய காலையில் வர வேண்டிய இடம். நான் வந்திருக்கிறது மணி ஒன்னே காலுக்கு வந்திருக்கேன். அப்புறம் எப்படி மேகம் இருக்கும், ஒன்றும் இல்லை. சில இடங்கள்ல மேகங்கள் தெரியுது, அதெல்லாம் அந்த அளவுக்கு கேமராவில் கேப்சர் ஆகாது. ஓகே, எப்படியோ ஒரு பக்கெட் லிஸ்ட் இருந்து ஒரு இடத்த கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து இங்கேருந்து கூடலூர், கூடலூருக்கு இன்னும் ஒரு இருபது கிலோமீட்ரு, அங்கேருந்து மசனக்குடி, மசனக்குடியை பிடிச்சா முடிஞ்சுது. இந்த ரெண்டு இடத்த நான் பார்த்ததுனால குன்னூர் டால்ஃபின்ஸை மிஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக போவேன், வாய்ப்பு இல்லைன்னா அப்புறம் எஸ்கேப் ஆக வேண்டியதான் மக்களே. வேறு ஒன்றும் இல்லை. பார்ப்போம், கண்டினியூ பண்ணுவோம், முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். போகிற வழியில் பெரியவர் மாற்றாரான்றதையும் பார்ப்போம் மக்களே. போன தடவை ஜூவில் வளைச்சு வளைச்சு எல்லாரையும் பார்த்தோம். இந்த தடவை நேரில் பார்க்க முடியுதுன்னு பார்க்கலாம்.
அதான் மக்களே, அதான் மசனக்குடி ரோடு. உள்ளே வந்துட்டோம். முதுமலை செக் போஸ்ட்டை தாண்டி செக்கிங் பெருசாக ஒன்றும் இல்லை. உள்ளே வந்துட்டோம். என்ன ஆச்சுன்னு தெரில, என் மைக்கு பழி வாங்குது. கனெக்ட் பண்ணால் கனெக்ட் ஆக மாட்டேங்குது. ஏதாவது செட்டிங்ஸில் மாறிடுச்சா இல்லை செட்டிங்ஸ் எதுவும் மாற்றணுமான்னு தெரியல. உள்ளே நின்று என்னால் ரொம்ப நேரம் நோண்ட முடியாது. அது ஒரு டைமிங்காக இருக்கா என்னன்னு தெரியல. அதனால் மைக்கை மாட்டாமையே இப்போது ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்க மக்களே. உங்களுக்கு எந்த அளவுக்கு கேட்குதுன்னு எனக்கு தெரியலை. நான் ஸ்லோவாக தான் போகிறேன், இருந்தாலும் காற்று பலமாக அடிக்கிறதுனால என் வாய்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளியராக கேட்குன்றது தெரியலை.
பக்கத்துலேயே ஒரு வண்டி வேறு வருது. இங்கெல்லாம் நிறையா மான் ஓடுற மாதிரிலாம் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ ஒன்றையுமே காணோம், எல்லாம் காஞ்சு போய் கிடக்கு. ஒருவேளை இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் இல்லையோ என்னன்னு தெரியலையே. அதான் அவங்களோட மைண்ட் செட் என்னன்னா, நீ தான் வந்து ஜூவில் எங்களை எல்லாத்தையும் பார்த்துட்டீலடா, அப்புறம் என்ன இங்கே வந்து என்ன பார்க்க போகிற, இங்கே பார்த்தீங்கன்னா உனக்கு தான் ரிஸ்க் அப்படிங்கிறாங்க. இல்லை கடைசி நேரத்தில் காட்சி தருவாங்களான்றது தெரியல மக்களே. இப்போது நம்ம கூடலூர் வந்து கூடலூர் வந்து மசனக்குடிக்கு ஒரு முப்பது கிலோமீட்டரா, முப்பது வரல, அது பார்த்தாலும் ஒரு இருபத்தாறு இருபத்தேழு இருக்கு மக்களே போயிட்டுருக்கோம். அங்கேருந்து அப்படியே ஊட்டி போக முடியும்னா அது ரொம்ப நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். இல்லை நான் சுற்றிக்கிட்டு தான் போகணும் அப்படி மறுபடியும் இதே வழியாக போகணுன்னா அது ரொம்ப சுத்தாக இருக்கும். ஆறு மணிக்கு மேலே அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியாது. என்ன பண்ண போகிறோன்னு ஒன்றும் தெரியல மக்களே. அங்கே அந்த ஐயா சொன்னது என்னென்னா, வரும்போது அந்த வழியாக வந்துடலான்னாங்க. அது வெறும் இருபத்தி மூணு கிலோமீட்டர் தான். நமக்கு நாற்பது கிலோமீட்டர் மறுபடியும் மிச்சமாகும், சுற்ற தேவையில்லை, சீக்கிரம் கீழே இறங்கிடலாம். பார்க்கலாம் மக்களே எப்படி இருக்குது, வேறு ஏதாவது யாரையாவது பார்க்க முடியுமா என்னங்கிறதையும் பார்க்கலாம். பார்த்துட்டு யாராவது இன்ட்ரெஸ்ட்டாக வந்தாங்கன்னா அவங்களை கண்டினியூ பண்ணுற மக்களே. பைக் வாங்கி மூணு மாதத்துல பழி வாங்க எதிர்பார்க்கல, வாரண்டி இருக்குது, தம்பிகிட்ட தான் வாங்கியிருக்கோம், கிளைம் பண்ணி பார்க்கலாம் மக்களே. ஓ மக்களே, பெரியவர் வளர்ப்பு வளர்க்குற இடமா இல்லை கேம்பான்னு தெரில. இந்த கடைசியில் நின்றுருக்கார் பெரியவர். இது எந்த அளவுக்கு ஜூம் ஆகுதுன்னு தெரியல. இறங்கி போயிட்டாரு. இதான் மக்களை சிங்க மூஞ்சி குரங்குன்னு நினைக்கிறேன். மேலே ஏறுது. இந்த ரூட்டில் வந்ததுக்கு ஒரு பெரியவரை பார்த்துட்டோம். அப்புறம் சிங்கவால் குரங்குகள் இதெல்லாம் ஜூவில் பார்த்தேன், இங்கேயும் பார்த்துட்டேன். இதுதான் அந்த ஆபத்தான மசனக்குடி காட்டு வழி பாதை. ஓரளவுக்கு இதில் சமாளித்து இப்போ வந்துட்டுருக்கோம். மைக் பழி வாங்கிருச்சு, இருந்தாலும் பார்த்துக்கலாம் மக்களே. கண்டினியூ பண்ணுறேன் உங்களுக்காக. மக்களே, ஒத்தையாக கருகருன்னு ஒரே ஒருத்தர் மட்டும் நின்று பழங்களை சாப்பிட்ருக்காரு. ஒத்தையாக நிற்கிறாரா இல்லை எதுவும் கூட்டமாக வராங்களான்னு தெரியலை. இப்போதைக்கு ஒரு ஒருத்தர் தான் இருக்கார். ஒத்தையான என்றைக்குமே ஆபத்துன்னு சொல்லி சொல்லுவாங்க எங்கள் அப்பாலாம். ஆனால் அவர் நின்று டீசெண்டாக புல் சாப்பிட்டு தான் இருக்கார். பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை.
யானை இறங்கி நின்று போட்டோ எடுத்தா தான் முடியுமா? ஆ ஆ போர்டெல்லாம் படிச்சுட்டாங்க.
அப்படி இல்லை. இதோ மக்களே, யானை மேலே ஒருத்தர் கம்பீரமாக உட்காந்துருக்கார். எனக்கு தெரிஞ்சு இது கும்கியாகவும் இருக்கலாம், இல்லாமையும் போகலாம் மக்களே. இதோட மூணாவது பார்க்குறேன், மற்றதெல்லாம் உங்கள்கிட்ட காட்ட முடியல, மன்னிச்சுக்கோங்க. இப்போ இதை காட்டுறேன். இப்போ மக்களே, அந்த புள்ளிமானையும் பார்த்தாச்சு. இதுதான் மக்களே உங்களுக்காக புள்ளிமானின் ஒரு சின்ன கூட்டம். பின்னாடியே காட்டுக்குள்ளே ஓடுதுங்க. நம்ம அவங்கள எந்த தொந்தரவும் பண்ணலை, அவங்களும் நம்மளை எந்த தொந்தரவும் பண்ணலை. ஒரு வழியாக பார்த்தாச்சு. அங்கே கொம்பு வச்ச புள்ளிமான்லாம் பார்த்தேன். நான் அங்கே ஒருத்தர் கேட்டார், இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எடுக்கலாமா எடுக்கக்கூடாதான்னு. தெரியல, நான் பார்த்து உங்களுக்கு காட்டுன்றதுக்காக எடுக்கிறேன். அதே கவர்மெண்ட் தானே கூண்டில் அடைச்சி வச்சு நம்ம காட்டுறதுக்கு காசு வாங்கிட்டு காட்டுறாங்க. அப்போ அது மட்டும் எப்படி, என்ன சொல்கிறது சரியாக தெரியல. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், அங்கே பார்த்தா அதே சிங்கவாய் குரங்குகள். முதுமலை யானைகள் காப்பகம் தான் நீ. அதனால அங்கங்கே ரெண்டு மூணு யானைகள்லாம் பார்த்தேன். எல்லாமே பராமரிக்கப்பட்டிருக்க யானைகள், காட்டு யானைகள் அல்ல, பராமரிக்கப்பட்டிருக்கும் யானைகள். அதில் ஒன்று ரெண்டு காட்டு யானையும் பார்த்தேன். ஒன்று தந்தத்தோட தனியாக இருந்தது, இன்னொன்று வந்து வளர்ப்பு யானைன்னு தான் நினச்சேன். ஆனால் அவர் இறங்கி போன ஸ்டைலை பார்த்தா அவர் காட்டு யானைன்னு தான் தோணுது மக்களே. என் மைக் போனதுனால எந்த அளவுக்கு உங்களுக்கு என் வாய்ஸ் கேட்குதுன்னு தெரியலை. அதனால் அப்போக்கப்போ மட்டும் கன்டினியூ பண்ணுற மக்களே. இப்போ தான் ப்ராப்பராக மைக் வாங்கி எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே மைக்கு பழி வாங்கிடுச்சு. இங்கே காற்றோ பட்டையை கிளப்புது. மேலே ரெண்டு மான் மேயுது. மான் இருந்தால் கோடு போட்ட பூனை வருமா என்னங்கிறது கன்ஃபார்மாக தெரியலை. வந்த வரைக்கும் எல்லாத்தையும் ஓரளவுக்கு பார்த்துட்டேன். கோடு போட்ட பூனையும் காட்டெருமையும் மட்டும்தான் பாக்கி இந்த ரூட்டில் அவங்க சொன்னதில்லை. பாப்பா மக்களே, இன்னும் அஞ்சு கிலோமீட்டருக்கு மசனக்குடிக்கு. இதோ மக்களே, நம்ம மசனக்குடியை தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா ஊட்டி போயிட்டுருக்கோம். போகிற வழியெல்லாம் அழகாக இருக்குது. சைடில் பார்த்தா மலைகள்லாம் எனக்கு தெரியுது. உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுங்கிறது எனக்கு தெரியல மக்களே. இந்த வழியில் வண்டி வராது ஆப்போசிட்டில் அப்படின்னாங்க. ஆனால் நிறையா வண்டி வருது. அதில் ஃபார்ட்டி த்ரீயும் இருக்குது, லோக்கல் நம்பரும் இருக்குது. அதுபோக கர்நாடகா கேரளா வண்டி நிறையா வருது, நிறையா பைக்ஸும் வருது. அப்போ நம்ம தான் கேட்காம வந்தது நம்ம தப்பா, இல்லைன்னா என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. மாதாஜி நம்பக்கூடாதுன்னு நேம் போர்டை மட்டும் பார்த்துட்டு வந்தது ஏன் தப்பா, இல்லை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் வந்ததுலேயே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நம்ம பைக்காரா ஃபால்ஸ் பார்த்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீடில் ராக்ஸ் பார்த்தது, இதெல்லாம் நமக்கு பெனிஃபிட் தானே. இது வரைக்கும் கூடலூர் வந்ததில்லை, இப்போ அது வந்துட்டோம்ல, அது ஒரு கணக்காயிருச்சுல்ல. எப்படி பார்த்தாலும் நமக்கு லாபம் தான். என்ன நம்ம எதிர்பார்த்த தூரத்தோட கொஞ்சம் அதிக தூரம் போவோம், அதனால கொஞ்சம் பட்ஜெட்டு ஒரு நூறு முந்நூறு சேர்த்து வரும், அவ்வளோதானே, பார்த்துக்கலாம் விடுங்க. இதில் என்ன இருக்குது? நம்ம பக்கெட் லிஸ்ட்டில் இருந்த இடம்லாம் பார்த்தாச்சு. இதை பாருங்க, இந்த பக்கம் சின்ன அந்த லாவெண்டர் கலர் பூ பூத்து கொஞ்சம் காஞ்சு போயிருந்தாலும் பார்க்க அழகாக இருக்குது. இன்னொரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரில் ஊட்டி வந்துடும். அப்புறம் நம்ம டெஸ்டினேஷன் நோக்கி நம்ம போக வேண்டியதுதான் மக்களே. டெஸ்டினேஷன் என்ன, அடுத்த ஊர் போய் சேர வேண்டியதுதான் நைட்டுக்குள்ளே. உண்மையிலுமே நல்லா இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. போனாலும் சுற்றினது ஒன்றும் வேஸ்ட்டாக போகல, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. நான் ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்ச இடம் எல்லாம் பார்த்துட்டேன். பொது கழிப்பிடம், அதுக்கு போகிறதுக்கு பாதை அங்கே இருக்கா? சரி, இப்போதைக்கு வரல, நான் போதையே போயிட்டு. ஏன்னா பரவாயில்ல, எங்கேயாவது அது மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா இடையில நின்று அடிச்சோம்னா நம்மளை வந்து புலி அடிச்சுட்டு போயிடும், இல்லை சிறுத்தை அடிச்சுட்டு போயிடும் அப்படிங்கிறதுனால கட்டி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிற மக்களே. ஐயோ செக் போஸ்ட் மக்களே, அப்புறமா கண்டினியூ பண்ணுறவங்க உங்ககிட்ட. அவ்வளோதான் மக்களே, ஊட்டி வந்துட்டோம். ஊட்டி வந்து இப்போ கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். குன்னூர் நோக்கி போயிட்டுருக்கோம். நான் ஃபோன்லேயும் பேட்ரி டவுன் ஆயிடுச்சு, மைக்கும் பழி வாங்கிடுச்சு, என்னன்னு தெரில, கொஞ்சம் மூணு மாதத்துல பழி வாங்கிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம ட்ரிப்பு எண்டுக்கு வந்துட்டோம். ரெண்டு கடையில் சார்ஜ் போடுறதுக்காக கேட்டு பார்த்தேன், அளவு இல்லைன்ட்டாங்க. இதுக்கு மேலே போகிற இடத்துல வந்த வழி தான் பெருசாக காட்டுறதுக்கு ஒன்றும் இருக்காது. சப்போஸ் இந்த இடத்துல டீ பிரேக் எடுப்பேன், அங்கே யாராவது சார்ஜ் போட முடிஞ்சால் அதுக்கப்புறம் ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா இந்த விளாக் இதோட முடியுது. திருப்பூர் டு மசனகுடி ஒரு நாள் சரி, நிறையாவே இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். நல்ல ஒரு ஹாப்பினஸ் தான். ஹாப்பி சண்டே மக்களே. இந்த வீடியோ பார்த்தா எல்லாருக்கும் நன்றி, வணக்கம் மக்களே. இங்கே பாருங்கள் மக்களே, எல்லா பக்கமும் பனி படர்ந்துருக்கு. ஆனால் அந்த ஒரு சின்ன கிராமத்து மேலே மட்டும் சூரிய ஒளி அப்படியே படுறது பார்த்தீங்களா, எப்படி நல்லா தெரியுதா? ஓரளவுக்கு நல்லா கேப்சர் ஆகுதுன்னு நினைக்கிற மக்களே. அது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறதுக்கு, மேகங்களுக்கு நடுவில் புகுந்து சூரிய ஒளி அந்த கிராமங்களுக்கு மட்டும் வெளிச்சத்தை கொடுக்காது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு உண்மையாலுமே. ஆனால் மழை வருமோ, எஸ்கேப் ஆகணுமோ? வானம் நமக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்குது. ஆல்ரெடி நீ வெறும் மேலோட சுற்றி திரியிறடா, மழை வரப்போது எஸ்கேப் ஆகுடா அப்படிங்குது. சரி, ஆனால் இது பார்த்தேன் நல்லா இருந்தது, அப்படியே உங்களுக்கு காட்டுவோம் தான் நின்ன மக்களே. ஓகே மக்களே, அப்படியே கன்டினியூ பண்ணுவோம். முடிஞ்சால் சார்ஜ் இருந்தால் போகிற வரைக்கும் வீடியோ எடுக்கிற மக்களே. இதை பாருங்கள், நம்ம அழகி அழகி தனியாக நின்று கொண்டிருக்கிறாள். ம்.